தங்கமயிலோட அப்பாவை பாண்டியன் குடும்பத்துக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தலாம்னு நினைச்சிட்டு இருந்த சக்திவேலையும் குமாரையும் முத்துவேல் கிட்ட மாட்டி விட்டு அரசி அசிங்கப்படுத்தினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். தங்கமயிலுக்கு உதவி பண்ண போய் தங்கமயிலோட அப்பா வந்துட்டு முத்துவேல் வீட்டுல மாட்டிக்கிறாரு. எதுக்காக வந்திருக்கிறாருனே தெரியாம அவர் திருட தான் வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு முத்துவேல், சக்திவேல், குமார் இவங்க மூணு பேரான்னு முடிவு பண்ணிட்டு அவர் பிடிச்சு கட்டி வச்சிடறாங்க. இந்த ஆள சும்மா விடக்கூடாது, கண்டிப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறணும். போலீஸ்காரங்க வந்து விசாரிக்க வேண்டிய விஷயத்துல விசாரிச்சாதான் இந்த ஆள் உண்மையா சொல்லுவான், அது வரைக்கும் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அவர் பிடிச்சு கட்டி வச்சிடறாங்க. ராஜியோட அம்மாவும் பாட்டியும் எவ்வளவோ தூரம் சொல்லி பாக்குறாங்க. ஆனா சக்திவேலு குமார் இருக்கிற கோவத்துக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பாண்டியன் குடும்பத்தை முடிஞ்ச அளவு அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணி ராஜியோட அம்மாவையும் பாட்டியும் நீங்க வீட்டுக்குள்ள போங்க, எந்த பிரச்சனைனாலும் காலையில பேசிக்கலாம், நான் இங்கேயே கூட இருந்து பாத்துக்கிறேன், நம்ம விட்டுட்டு போறோம்னா இந்த ஆள் கயிறு அவுத்துட்டு ஓடி போயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்துட்டு தங்கமயில் அப்பாவை தூண்ல கட்டி வச்சு கூடயே படுத்துக்கிறாரு. தங்கமயிலோட அப்பானால அவமானம் தாங்க முடியாம தலை கீழே போட்டு நின்னுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, அப்பா வீட்டுக்கு போனாரா இல்லையான்னு தெரியல, அப்பா எதுவும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோட தங்கமயில் வந்துட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அவங்க அம்மாவுக்கு போன் அடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளும் பயத்தோட இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டோம்னா தங்கமயில் வந்துட்டு இன்னுமே பயந்துரும். அதனால ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லுவோம்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மாவும் வந்து உங்க அப்பா ஒன்னும் அவ்வளவு பயந்தாலும் கிடையாது, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஈஸியா தப்பிச்சுட்டு வந்துருவாரு, நீ வேணா பாரு, கண்டிப்பா காலையிலுக்குள்ள அவர் வீட்டுக்கு வந்துருவாரு, நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காம நீ போயிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு அவங்க அம்மா வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என் வாழ்க்கையை பத்தின கவலை எல்லாம் இல்லம்மா, எனக்கு அப்பா வீட்டுக்கு திரும்ப வந்துட்டாருனாலே போதும், வேற எங்கேயும் சிக்கிக்கிட்டாரான்னு சொல்லி எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தங்கமயிலுமே ரொம்ப பயந்து போயிடுறாங்க. என்னதான் தங்கமயிலுக்கு அவங்க அம்மா ஆறுதல் சொல்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்குமே வந்துட்டு அவங்க வீட்டுக்காரர் எங்கேயும் போய் மாட்டிக்கிட்டாரோங்கிற பயம் தான் அதிகமாவே இருக்கு. அதே பயத்தோட வழியில எங்கேயும் இருக்காரான்னு சொல்லிட்டு வழி பூரா தேடிக்கிட்டே வராங்க. அப்ப சவாரிக்காரங்களை ஏத்திக்கிட்டு கார்ல வர்றப்ப கதிர் வந்துட்டு தங்கமயிலோட அம்மாவை பாத்துறாரு. என்னத்தாச்சு, ஏன் இந்நேரத்துல வெளியே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கார்ல கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுல கொண்டு போய் இறக்கி விடுறாரு. அப்பதான் தங்கமயிலோட அம்மாவும் மாணிக்கம் எங்க போனாருனே தெரியல, என்கிட்ட சொல்லாம எங்கேயோ வெளியே கிளம்பி போயிட்டாரு, எப்பயுமே நைட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவாரு, ஆனா இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிருச்சு, இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரல, அதான் எங்க போனாரு தெரியலன்னு சொல்லிட்டு தேட வந்தேன்னு சொல்லி அவங்களுமே சொல்லிடுறாங்க. சரி வெளியே எங்கேயாவது போயிருப்பாருன்னு சொல்லிட்டு கதிர்மே வந்துட்டு அவரோட சவாரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. கதிர் வீட்டுக்கு வந்து சைக்கிளை நிப்பாட்டிட்டு திரும்பி பாக்குறப்பதான் தங்கமயிலோட அப்பாவை முத்துவேல் வீட்டுல வீட்டுக்கு வெளியே கட்டி போட்டுருக்கிறதே தெரியுது. பார்த்ததுமே பதறி போற கதிர் வந்துட்டு வேகமா ஓடி போய் தங்கமயிலோட அப்பாவை கயிறை கட்டி வச்சிருக்கதா அவுத்து விடுறாரு. நீ எதுக்குடா வந்து கயிறு அவுத்து விடுற அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலும் குமாரும் கதிர்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியே சத்தம் கேட்டதுமே பாண்டியன் வீட்டுல இருக்கிற எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. அப்ப தன்னோட அப்பாவை கயிறுல கட்டி வச்சிருக்கிறத பார்த்ததுமே தங்கமயில் ஒரு செகண்ட் ரொம்பவே சாக்காய் போயிடுறாங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு, அப்பா திருட வந்து மாட்டிக்கிட்டாரு, நம்ம வீட்டுல மாட்டியிருந்தா கூட பரவாயில்ல, இப்படி போய் முத்துவேல் வீட்டுல மாட்டிருக்காரு, அப்பாவை அவங்க என்னெல்லாம் கொடுமை பண்ணாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தங்கமயில் பயத்தோடையும் இன்னொரு பக்கம் அப்பாவுக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியாம பதட்டத்தோடையும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் முத்துவேல் வந்துட்டு உங்க சம்மதி எங்க வீட்டுல திருட வந்திருக்காரு, அதனாலதான் பிடிச்சு கட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பாவை அங்க இருந்து கூட்டிட்டு போறதுக்கு விட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. பாண்டியனும் எவ்வளவோ தூரம் சொல்லி பாக்குறாரு, நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், காலையில போலீஸ் வந்துருவாங்க, அவங்க வந்து விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சா இந்த ஆள் எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்காருங்கிற விஷயம் தெரிஞ்சிரும், அது வரைக்கும் இந்த ஆள் இங்க இருந்து கூப்பிட்டே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல், சக்திவேல், குமார்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து ஒற்றுமையா நின்னுக்கிறாங்க.
சரி, வேற வழி இல்ல, தங்கமேல அப்பா மேல தப்பு இருக்கு, அப்படி இருக்கிறப்ப போலீஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே வந்துட்டு தங்கமேல அப்பா கூடயே விடிய விடிய நின்னுகிட்டு இருக்காங்க. இப்படி முத்துவேல் வீட்டாளுங்கெல்லாம் இவ்வளவு கோவமாவும் கொஞ்சம் கூட இறக்கமும் இல்லாம இருக்கிறத பார்த்ததுமே அரசிக்கு வந்துட்டு ஒரு ஐடியா தோணிருது. நம்ம ஏன் குமார் நம்ம கிட்ட பிரச்சனை பண்ண விஷயத்தை இவங்க வீட்டுல சொல்லக்கூடாது, என்ன நடச்சுனே தெரியாம தங்கமேல அப்பா மேல இவ்வளவு பெரிய பழியை தூக்கி போடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப குமார் வந்துட்டு நம்ம கிட்ட எத்தனை நாள் பிரச்சனை பண்ணிருக்கான், அதை இவங்க கிட்ட சொல்றதுல எந்த தப்புமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்துட்டு குமார் அவங்க கிட்ட பிரச்சனை பண்ண எல்லா விஷயத்தையுமே ஒண்ணு விடாம முத்துவேல் கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே முத்துவேல் ரொம்பவே சாக்காய் போயிடுறாரு. அது போக பழனியுமே வந்துட்டு கடைசியா அரசு கிட்ட ரெண்டு பசங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பசங்களை நானும் சேர்ந்து சேர்ந்து அடிச்சு விரட்டி விட்டுட்டோம். அப்ப அந்த இடத்துல பின்னாடி மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒளிஞ்சு பார்த்தது குமார் தான். எனக்கு அப்பயே ஒரு டவுட் இருந்துச்சு, இவன் தான் அந்த வேலையை பார்த்திருப்பான் அப்படின்னு. இப்ப அரசி சொல்ல போய் தான் தெரியுது, இவன் ஆரம்பத்துல இருந்தே அரசி கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்கான். நீ ஏன் அரசி இந்த விஷயத்தை முன்னாடியே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சரவணன் சொல்லிட்டு எல்லாருமே கேள்விக்கு மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லேன்னு சொல்லிட்டு பாண்டியனுமே கோவிச்சுக்கிறாரு. இப்ப வீட்டுல இருக்க எல்லாரோட கோவமும் மொத்தமா குமார் மேல திரும்புது. அரசி சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி முத்துவேலுமே கேட்கிறாரு. குமார் வழக்கம் போல நான்லாம் அப்படி எதுவுமே பண்ணலன்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கிறப்ப, நீ இப்ப உண்மையை ஒத்துக்கலனா உன்னோட ஃப்ரெண்ட்ஸை நான் கூப்பிட்டு வந்துருவேன், அவங்க உண்மையை சொல்லிட்டாங்கன்னா உனக்கு இன்னுமே அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி பழனி மிரட்டவும் வேற வழியே இல்லாம குமார் வந்துட்டு அவர் பண்ண தப்பெல்லாம் ஒத்துக்கிறாரு. இப்படி பாண்டியன் வீட்டாளுக்கு முன்னாடி அவமானப்பட்டதால முத்துவேல் வந்துட்டு அவனுக்குள்ள நிக்க முடியாம பேசாம கிளம்பி வீட்டுக்குள்ள போயிடுறாரு. கூடிய சீக்கிரமே இந்த தங்கமேல அப்பா பண்ற தப்பும் சக்திவேல் குமார் பண்ற தப்பும் தெரிய வந்தாலே பாண்டியன் வீட்டுக்கு வரக்கூடிய பாதி பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.